சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு வெள்ளை குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜாரில் 5 முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. 5 முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு கா போர்ஷன் அளவு உள்ள தேங்காய், பெரிய தேங்காவாக இருந்தால் வந்து ஒரு கா போர்ஷன் மட்டும் போட்டுக்கோங்க. சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க, அளவு பார்த்துக்கோங்க. பொரிகடலை 2 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இந்த 4 பொருளையும் போட்டு நல்லா மையாக வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகுளுந்து போட்டாச்சு. கடுகுளுந்து பொரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை, பச்சை மிளகா. நான் வந்து 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு 2லேருந்து 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு இதெல்லாம் வந்து நல்லா வதக்கணும். உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இந்த வெங்காயத்தை வந்து கொஞ்சம் வதக்கி விடுங்க. ஆனால் ரொம்ப ப்ரௌனாக வதக்க தேவையில்லை, ஓரளவு ப்ரௌனாக வதக்குனா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கதை வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். எனக்கு வந்து 2 கப்பு கிட்ட வந்தது. அதை ஊற்றிட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் நான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்து வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து 1 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் 1லேருந்து 2 கப் வரைக்கும் கூட ஊற்றிக்கலாம். இப்போ குழம்ப வந்து குருமாவை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி இலைகள் போட்டு நம்ம குருமாவை இறக்கிடலாம். வெள்ளை குருமா ரெடி. இது சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.